பிரம்மபுத்திரா ஆற்று தொகுப்பு. பிறப்பிடம் திபெத்தில் உள்ள மானசரோவர் ஏரிக்கு கிழக்கே கைலாஸ் மலைத்தொடரில் செம்மாயுங்டன் என்ற பனியாற்றில் உற்பத்தியாகிறது. உயரம் ஐயாயிரத்தி நூத்தி எண்பது மீட்டர், நீளம் மொத்த நீளம் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர். இந்தியாவில் பாயும் நீளம் தொள்ளாயிரம் கிலோமீட்டர். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்டிருக்காங்க. துணை ஆறுகள் சுபன்ஸ்ரீ, பராக், திஸ்டா, மானஸ். சுப தினத்தில் பரபிரம்மா கிட்ட திஷ்டி கழிச்சா மனசுக்கு நிம்மதி அப்படின்னு நம்ம திஷ்டி சுத்தி போற ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். சுப தினத்தில்னா சுபன்ஸ்ரீ, பரபிரம்மா கிட்டனா பராக், திஷ்டி கழிச்சா அப்படின்னா திஸ்டா, மனசுக்கு நிம்மதி அப்படின்னா மானஸ். இதோட மொத்த வடிகால் அமைப்பு அஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் சதுர கிலோமீட்டர். இந்தியாவில் மட்டும் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி நாலாயிரத்தி நானூத்தி பதிமூணு சதுர கிலோமீட்டர். வேறு பெயர்கள் முக்கியமா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கேட்கறாங்க. திபெத்துல சாங்போ, வங்காளதேசத்தில் ஜமுனா, கங்கை ஆற்றுடன் இணையும் போது மேக்னா என்று அழைக்கப்படுகிறது. பிரம்மபுத்திரா அருணாச்சல பிரதேசத்தில் உள்ள திகாங் என்ற மலை இடுக்கின் வழியாக இந்தியாவிற்குள் நுழைகிறது.